அந்த ட்ரெயின் மாதிரி இருக்குன்னு சொன்னல அது. ஆனால் ரன்னிங்கில் இருக்கான்னு தெரில இது.
எங்க வரைக்கும் தான் போகுது?
ம்.
எங்க வரைக்கும் தான் போகுது?
இல்லை, அந்த என்ட்ரன்ஸ் வர போகும். ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடு வரை கொண்டு போகிறாங்க.
அங்கே இறக்கி விட்ருவாங்களா?
போயிட்டு போயிட்டு ரிட்டர்ன். தெரில இறக்குறானா எப்படின்னு தெரில.
அடப்புண்டை. அங்கே
ஒருவேளை சொல்லலாம், அங்கே இறக்கிட்டு அங்கேருந்து ஒரு குரூப் இறக்கி ஏற்றி விடலாம்.
அங்கே இறக்கிட்டா மறுபடியும் எப்படி இங்கே வர்றது?
நடந்தா
இறக்க மாட்டாங்க.
மேக்ஸிமம் அங்கே தான் இறக்குறதா இருக்கும்.
கொல்லாம்பாலம்.
ம். ட்ரெயின் ட்ராக் எங்கே வர போட்டிருக்கான் பாருடா. குயின்ஸ்லாண்டு இடம் இந்த பெருசு தானே.
இந்த இடத்துக்கு தான் ஒரு அவன் சேகர் பாபு கோயில் அறக்கட்டளை இடம் அப்படின்னு கேஸ் போட்டானுங்க.
ம். அப்படியா?
இந்த இடத்த மடக்கி போடுறதுக்கு.
ஆ.
அப்புறமா அந்த கேஸ் நிற்கல. ஏதோ ஒரு கோயிலோட அந்த இடம் அப்படின்னு.
Okay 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 okay.
யாரோட ப்ராப்பர்ட்டி?
ப்ராப்பர்ட்டி கரெக்டாக தெரிலடா எனக்கு. இது குயின்ஸ்லாண்ட் வந்து
ஏதோ அங்கே சென்னை ஜேபிஆர் ஏதோ ஒரு
ட்ரஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரஸ்ட்டு கீழே தான் இருக்குது. அங்கே இறக்கலைன்னு நினைக்கிறேன். இறக்கலைல்ல, எண்டு வந்துடுச்சு.
எனக்கு
ஒன் எண்டு வந்துட்டோம்.
லேண்டிங் not allowed here. ஆமாம், இங்கே இறங்க அனுமதி கிடையாது.
Okay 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 okay. அப்போ அங்கே தான்
யாருக்கு லைவ் போடுற? ஒருத்தவங்கள பார்க்கல.
பார்க்குறேன். பார்க்கல. லைவ்ல போகிறது அடுத்தது சேவ் ஆயிரும், உள்ளே போயிடும் டேரெக்டாக. நம்ம அப்படியே திரும்பவும்ல. தலைவர் பேப்பர் பிடிச்சிட்டு இருக்காரு சின்சியராக.
ஆப்ரேட்டர் மேலே இருக்கான், அங்கே இருக்கான், அங்கே இருக்கான்.
அந்த அங்கே இருக்கான். இங்கேயும் ஒருத்தர் மேலே இருப்பாங்க எமர்ஜென்சி அடிக்கிறதுக்கு. மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவ்வளோ செலவு பண்ண வேண்டி வருமாடா.
ஆமாம்,
அவ்வளோ ஆட்கள் அங்கங்கே போட்டு
ஏன்னா அந்த அளவுக்கு இது இல்லை, நீட்டாலாம் ஒன்றும் இந்த மாதிரி புல்லுலாம் வந்து எல்லாம் எவ்வளோ அழகாக வெட்டி இந்த இதாக
இதை மெயின்டைன் பண்ணலாம். அந்த இடம்லாம்
மெயின்டைன் பண்ணாமல் சும்மா தான் வச்சுருக்காங்க. சும்மா லுக். இதெல்லாம் முன்னாடி ஏதோ ஆரம்பத்தில் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் அப்படியே
ஏதோ வச்சுருக்காங்க. அப்புறம் அந்த ரோப் கார் போட ரெண்டா போட்டு போன போல இருக்கு. அதான் அந்த இடத்துல உள்ள எதுவுமே இது பண்ணல.
சும்மா கீழே டெக்கரேஷன் மாதிரி அப்படி ஏதாவது வச்சுருக்காங்க அங்கே இருக்கிற அது மாதிரி.
ம் ஃப்ரண்ட்ல இருக்க மாதிரி சின்ன சின்னதாட்டு, இல்லை இந்த சின்ன சின்ன ஃபால்ஸ் மாதிரி வச்சிருக்கலாம்.
என்ன சொல்ற?
என்ன சொல்கிறான்னு எனக்கே புரியல. பரவாயில்லையே, 10-15 வயசு பசங்களை ஏற்றுறாங்க போல இருக்கு. சின்ன பசங்க போகிறானுங்கல்ல, ஸ்கூல் பசங்க போகிறாங்க. அதுக்குள்ளே ரன்னிங்ல ஏறி இருக்குன்னா பார்த்துக்கோ.
ஏய், சொல்லி தான் அவங்களே ஏறிப்பாங்கடா பைத்தியம். அவங்க சரியா எடுத்து கவனிச்சிக்கல போல.
ஏய், 3 வயசு பையனை கூப்பிட்டு போறான்டா அவன். இது 2 வயசு பையனா இருக்கும். 2 வயசு பையனா இருக்கும் போல கன்சிடர் இருக்குது.
ஏறதை பார்த்துட்டோம், ஏறிட்டோம்.
ம்.
இறங்குறத பார்க்கல.
அது லைட்டாக பிடிப்பாங்களா இருக்கும் அந்த இடத்துல.
ஏறும் போது அப்படி போயிடும். இறங்கி இப்படி சைடில்
போயிரு ரன்னிங்ல அப்படியே சரிஞ்சிடலாம்.
சைடில் இங்கே போகணும். நான் பிடிச்சா நிற்கிது.
ம், நிற்குது. அதுக்கப்புறம் தான் ஸ்பீடு எடுக்குது லைட்டாக அந்த இடத்துல மூவ்மெண்ட்.
நான் ஸ்லோ பண்ணிட்டான்.
இறங்க போகிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
டாப் வியூல பார்க்க நல்லா தான்டா இருக்கு. ஆனா ரொம்ப லென்த்தா போன மாதிரி இருக்கு என்ன?
ஹாஃப் அன் ஹவர் மேலே போவேன் நினைக்கிறேன்.
ஆ.
12 மணிக்கு ஏறினோமா?
ஆ.
12:15 ஆயிடுச்சு.
12 ஆயிடுச்சா? அப்போ கரெக்டு தான். இன்னும் இல்லை, இன்னும் 10 நிமிஷத்தில் உள்ள போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா முக்கால்வாசி ஆஃப் பாதி தூரம் வந்துட்டோம் ரிட்டனுக்கு. வந்துட்டோம்ல இந்த குளத்துக்குள்ள. ரோலர் கோஸ்டர் மரண கிணறு மாதிரி போகுதுடா மேலேயும் கீழேயும்.
போட்டிங் அவன் ஓட்டுறான், நம்ம ஓட்டணுமா?
இல்லை, அவங்க ஒருத்தங்க ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் போட்டு. போலாமா போட்டுக்கு அடுத்தது? ம்.
இதில் தான் கூட்டு போக போகிறான், வேறு எங்கேயா தான் கூட்டு போக போகிறான். அதில் போய் என்ன பண்ணுறது?
அங்க உள்ள போச்சுன்னா நல்லா இருக்கும். ஆனா வருது பாரு, தண்ணி வருது பாரு.
அங்கெல்லாம் போகணும்.
ஒரு ரவுண்டா இருந்தா நல்லா இருக்கும். காதல் திட்டிக்குது.
ஒன்றுக்கிட்ட ஒன்று தான் போகிறாங்களா?
ஒன்று விட்டு ஒன்று தான் போடுறாங்க.
இல்லை, இதில் தொடர்ந்து போகிறாங்களா?
மேக்ஸிமம் 101 தான் அவங்க போட்டாங்க அமௌண்ட்டு. நல்லா கத்துறாம.
பசங்க அமைதியாக போகிறானுங்க. இதுதான் இல்லை. ஏன்டா போதா நிற்கிதா?
போதும் போதும். இருக்குதோ போகுது இந்த இடத்துல ரொம்ப. ஏன்னா அங்கே இறக்குவாங்கல்ல, அந்த ஸ்லோனஸ் இங்கே மட்டும் தான் தெரியும், உள்ள தெரியாது.
முன்னாடி அந்த விழுந்த அந்த லேடி வர பின்ன முன்ன ஃப்ரண்ட் சீட்ல போகுது.
முன்னாடி தான், முன்னாடி போகுது.
பாவம், அது வேற விழுந்து போயிருச்சு. 12:30 முடிஞ்சிச்சுன்னாரு. அப்போ என்ன நம்ம இதோ நம்ம இப்போ போகிறதோட முடிச்சிருவாங்கன்றியா?
தெரியல, யாராவது ஏற்றிருக்காங்களா?
ஆனால் ஏற்றிட்டு ஆள் வர்றது வரைக்கும் ஏற்றுவாங்களா இருக்கும். போய் சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக ஸ்விம்மிங் பூலில் ஒரு கிளியரை போட்டு. ஓ, எண்ட் பண்ணிடலாமா? நல்ல சிங்கர் போல இருப்பேன்.
ஏய், அவன் தானே வீட்டில் தள்ளி விடுறான்.
அப்படியா?
ஆமா.
மம்மியை கொடுது.
ஓப்பன் பண்ணிட்டு அந்த பக்கம் ஒரு ஆள் தள்ளி விடுறான், இந்த பக்கம் ஒரு ஆள் தள்ளி விடுறான்.
நல்லா இருக்கு.
போன உள்ள வை நீ. வேற கையை போன பிடிக்கும், கையை பிடிச்சா இழுக்கிறான். வேற எப்படி இழுக்கு வந்துச்சு பக்கத்துல.
போய் பாத்துறேன்.
தூக்கி கீழே கீழே விழுந்துட்டான்.
ஒரு ஆள் இந்த பக்கம், ஒரு ஆள் அந்த பக்கம். ஸ்லோ ஆகுதுடா. வச்சு விட்றா. பரவாயில்லடா, கரெக்டாக தான் எடுக்கிறாங்க சின்ன பையனை. விசிட் அகைனா கரெக்டாக இருக்குடா. அப்படியே திரும்பி எடுத்து.